வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டங்க. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டு வந்து ரோடு பேஸில் சேலுக்கு வந்திருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 9 ஏக்கர் நிலம், எம்டி லேண்டுங்க, தரிசு நிலம், நல்லா நீர்வளம் உள்ள ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க
நீ எல்லாம் ஒரு ஆளு, உனக்கெல்லாம் ஒரு பிறந்த நாள்.
விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா
நீ ரவுடி தானே, நானும் ரவுடி தானே. எங்க ஏரியாலையும் காலு.
17 லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து இறுதி இல்லை, விலை வந்து குறைச்சி பேசிக்கலான்னு சொல்கிறாங்க.
எதுக்கு அண்ணன் காலியாச்சு?
தார் ரோடு பேஸ்லேயும் லேண்டு வந்து அவைலபிளாக வந்திருக்குங்க. ஒரு கம்பெனி அமைக்கிறதுக்கோ ஃபார்ம் லேண்டுக்கோ கோழி பண்ணை வைக்கிறதுக்கோ ரொம்ப அருமையான இடங்க. கிழமேற்கில் ரோடு பேஸில் செம்மண் பூமி விலைக்கு வந்திருக்குங்க. போர் போட்டு தென்னங்கன்று வச்சு டெவலப் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். ரொம்ப அருமையான மண்ணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உழுது போட்டிருப்பாங்க, அதோட மண் தன்மையை பாருங்கள். 9 ஏக்கரும் நல்லா செம்மண் பூமிங்க விலைக்கு வந்திருக்கு. குறைஞ்ச விலையில் ரோடு பேஸில் அதுவும் விலைக்கு வந்திருக்குங்க. இடத்த தவற விடாதீங்க. நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.